கடந்த ஒரு 43 நாட்களாக கோவை மாவட்டம், குறிப்பாக தொண்டாமுத்தூர், விராலியூர், மாரம்பட்டி, தீத்திபாளையம், தொம்பிளிபாளையம் பல்வேறு இடங்களில் ஒற்றை யானை ஒன்று, ரோலக்ஸ் யானை, இது பொதுமக்களால் அந்த யானைக்கு பெயரிடப்பட்டது. ஒவ்வொரு யானை மதம் பிடித்தால் அதுக்கு ஒரு பெயர் வைத்து விவசாயிகள் அழைப்பார்கள், பொதுமக்களும் கூப்பிடுவார்கள். இதற்கு பெயர்தான் ரோலக்ஸ் யானை. இது ஒரு 43 நாட்களாக விடாது காட்டுக்குள் நுழைவதும் ஊருக்குள் நுழைவதும் உயிரையும் சேதப்படுத்தியது, பயிரையும் சேதப்படுத்தியது. ஆங்காங்கே விவசாயிகளும் கோரிக்கை முன்வைத்தோம், பொதுமக்களும் போராட்டங்களை நடத்தினார்கள். அங்கங்கே சாலை மறியல் நடைபெற்றன, கூட்டங்கள் நடைபெற்றன. மாவட்ட விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்திலும் இந்த கருத்துக்கள் எதிரொலிக்கப்பட்டது. இது குறித்து வனத்துறை அதிகாரிகளும் இதை பிடிப்பதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்டார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் இப்பொழுது ஆனைமலை காப்பகத்திலிருந்து வரப்பட்ட அந்த யானை இப்பொழுது ஒன்று மதம் பிடித்து விட்டது. இன்னொன்று தான் படாத பாடுபட்டு நேற்று இரவோடு இரவாக பிடித்து லாரியிலே அனுப்பி கொண்டு சென்று விட்டார்கள். இப்பொழுது ஒரு நிம்மதியான முறையில் மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை துவங்குவதற்கு பெருமூச்சு விடுகிற அளவிற்கு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஒற்றை யானையினால் மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டது. இந்த அச்சம் எந்த நேரத்திலும் ஊருக்குள் வந்துவிடுமோ, நமக்கு உடைமைக்கும் உயிருக்கும் சேதம் ஏற்படுமோ என்று மேற்கு பகுதியினுடைய மக்கள் மிகவும் கவலை தரிக்க முறையில் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இதற்கு பொதுமக்களும் விவசாயிகளும் ஒத்துழைப்பு இருந்தது. வனத்துறை அதிகாரிகளும் மேலே கேட்டு மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வன அலுவலர்கள் எல்லாம் கலந்து பேசி இதை பிடித்தே தீர்வோம் என்று லட்சியத்தோடு பிடித்து விட்டார்கள். பிடித்து இப்பொழுது கொண்டு போயும் அங்கே காட்டுக்குள் விட்டு விட்டார்கள். இதையெல்லாம் வராமல் தடுப்பதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றுதான் விவசாயிகள் எதிர்பார்க்கிறோம். எந்த உயிரையும் கொல்லுவதற்கும் எந்த உயிரையும் சுடுவதற்கும் யாருக்கும் இன்ற வரைக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் இந்த யானைகளை வராமல் தடுப்பதற்கு பெரும் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அதே போல இரும்பு ரயில்வே தண்டவாளங்கள் மூலியமாக, ரயில்வே தண்டவாளம் மூலியமாக வனப்பகுதியொட்டி ஊருக்குள்ளும் கிராமத்துக்குள்ளும் விவசாயத்துக்குள்ளும் பூமிக்குள் வராமல் தடுப்பதற்கு இரும்பு தண்டவாளங்கள் அமைக்கப்பட வேண்டும். இது குறித்து நீதிபதி அரசர்கள் வந்து பார்த்து கவனித்து தீர்ப்பெழுத இருக்கின்றார்கள். நாங்கள் பொதுமக்களும் விவசாயிகளும் தமிழ்நாடு விவசாயிகளும் கேட்பது, விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும், உயிரையும் பாதுகாக்க வேண்டும், பயிர்களையும் பாதுகாக்க வேண்டும். ஆனால் காட்டுக்குள் இருக்கும் யானைகள் நம்மளுடைய கிராமத்துக்கும் நாட்டுக்குள் வருவதற்கு காரணம் ஆங்காங்கே ரிசார்ட்டுகளும் மனிதர்களை இங்கே யானை நடமாட்ட இடத்தில் குடியேறியதால் இந்த விளைவுகள் ஏற்படுவதாகத்தான் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துவோம். ஆனால் வனவிலங்குகள் நடமாட்ட இடங்களில் பாதை அமைப்பது, சொகுசு விடுதி கட்டுவது, ஆன்மீக தலங்கள் அதிக அளவிலே எண்ணிக்கை பெறுவது, இயற்கை சூழலை தன்வசப்படுத்திக் கொள்வதற்காக வேறு சில நபர்கள் பணம் வைத்திருப்பவர்கள் வன விலங்குகள் நடமாட்டம் பகுதியிலே தன்னுடைய வாழ்விடத்தை மாற்றிவிட்டார். அதை முற்றாக மத்திய அரசு தடுக்க வேண்டும், மாநில அரசும் இது ஒத்துழைக்க வேண்டும். எந்த வனப்பகுதிகளிலும் வீடு கட்டுவதற்கோ சாலை அமைப்பதற்கோ இடம் தந்துவிடக்கூடாது. அதனுடைய விளைவுதான் இப்பொழுது வன விலங்குகள் நமக்குள் வருகிறது. அங்கே போதிய குடிநீர் இல்லை, போதிய உணவுகள் இல்லை என்பது ஒரு புறம் இருக்கிறது. ஒரு புறம் வறட்சி, இன்னொரு பக்கம் இப்பொழுது மழை பெய்கிறது, ஆகவே இப்பொழுது வராது. இதையெல்லாம் தடுப்பதற்கு வனத்துறைக்கும் போதிய உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும். அந்த வன ஊழியர்கள், பாதுகாப்பாளர்களுக்கெல்லாம் தகுந்த பாதுகாப்பு அவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இந்த முறைதான் நிரந்தர தீர்வு காண வேண்டும். ஒரே ஒரு போராட்டம் வனத்துறை மீது அரசு மீது ஒரு கோபம் வரும், எங்களை உயிர் சேதப்படுத்தி வேண்டும், எங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபத்தை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கை மாநில அரசுக்கு மத்திய அரசு உதவி புரிய வேண்டும். மாநில அரசும் வனம் சம்பந்தமான பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். உயிர் சேதம் ஏற்படுகிற போது ஒரு குறைந்தபட்சம் மனித உயிர் விவசாயி இருந்தால் அவனுக்கு 20 லட்சம் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், 35 லட்சம் கரூர் மிதிப்பட்டு கூட்டத்துக்கு சென்ற மிதிப்பட்டவனுக்கு 35 லட்சம், சாராயம் குடித்து கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு 15 லட்சம், விவசாயம் செய்து யானையால் மிதித்து கொல்லப்பட்டவனுக்கு 5 லட்சம் என்றால் இது என்ன நியாயம்? ஆகவே இது நியாயம்தானா? ஆகவே தான் விவசாயிக்கு கூடுதலான இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். அரசியல் கட்சி கூட்டத்துக்கு சென்றால், கள்ளச்சாராயத்திலே சென்றால் லட்சக்கணக்கில் பணம் வருகிறது. உணவு உற்பத்தி செய்த விவசாயிக்குள் புகுந்து காட்டு யானை சேதப்படுத்தினால் அவனுக்கு 5 லட்சம் என்றால் எங்கே ஒரு பக்கம் நீதி என்பதை இதை கட்டாயம் பரிசீலிக்கப்பட வேண்டும். உணவு தரக்கூடிய விவசாயிகள், உழுது பாதுகாக்கக்கூடிய விவசாயிக்கு அவன் உயிருக்கு உத்தரவாதம் என்றால் வெறும் 5 லட்சம் என்றால் கோட்டத்துக்கு சென்றதுக்கு 30 லட்சம் அது வழங்குவது தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் விவசாயி பரிதாபத்துக்குரிய முறையில் வாழ்வதை யோசிக்க வேண்டும். விபத்தால், யானையால், மிருகங்களால் ஏற்படுகிற காயத்துக்கும் அண்டை மாநிலமான கேரளாவிலே கூடுதல் முறையிலே அவர்களுக்கு வனவிலங்கு சேதம் குறித்து பணம் தருகிறார்கள். ஆகவே அது உடனடியாக நம்மளுடைய மாவட்டத்திலும் மாநிலத்திற்கும் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இந்த நேரத்தில் தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறோம். வனத்துறையும் பிடித்து கொண்டு போய் அந்த ரோலக்ஸ் யானையை ஒரு பக்கம் அப்புறப்படுறதுக்கு விவசாய